அதாவது கார்த்திகை மாதம் வருது, கார்த்திகை அமாவாசை வருது. கார்த்திகை அமாவாசையில் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது?
அதே மாதிரி சித்த மருத்துவத்துல நிறைய மருந்துகள் வந்து அமாவாசை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் செய்யறதுக்கு.
ஓ!
ஸோ அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொன்னா அமாவாசை தினத்தன்று நம்ம சொல்லலாம்.
ம், ம்.
அதுவும் இந்த கார்த்திகை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நிறைய கடவுளோட நம்ம வந்து விரதம் இருந்து கடைபிடிச்சு நல்லா ஹெல்த்தியா இருக்கக்கூடிய மாதமும் கார்த்திகை மாதம் தான்.
அதாவது கார்த்திகை அமாவாசைன்றது ஒரு சிறப்பான அமாவாசை.
நாள்
எல்லா அமாவாசை மாதிரி இல்லாமல் இது ஒரு சிறப்பான அமாவாசைன்னு சொல்கிறீங்க.
சிறப்பு வாய்ந்தது.
Thank எல்லாருக்கும் வணக்கம். This is Balambika. நான் சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். நிறைய விஷயம் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய மருத்துவம், ஆன்மீகம் தெரியாத சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எங்களுக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயத்த பேச போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் வருது, கார்த்திகை அமாவாசை வருது. கார்த்திகை அமாவாசையில் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத எனக்கு சில விஷயங்கள் தெரியாது. நானும் உங்கள் சார்பாக டாக்டர் மேம்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போது கார்த்திகை மாதம் வருது மேம். கார்த்திகை அமாவாசைன்றது சிறப்புன்னு சொல்கிறாங்க. அதில் என்னென்ன சாப்பிடக்கூடாது, என்னென்ன சாப்பிடணும், எப்படி இருக்கணும், என்னென்ன பண்ணணும் எல்லாம் நீங்கள் தான் சொல்லணும், எக்ஸ்பிளைன் பண்ணி.
பொதுவா அமாவாசைன்றதே ரொம்ப சிறப்பானது. நிறைய விஷயங்கள் நம்ம வீட்டுல முன்னோர்களுக்கு படைக்கிறது. அதே மாதிரி சித்த மருத்துவத்துல நிறைய மருந்துகள் வந்து அமாவாசை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் செய்யறதுக்கு.
ஓ!
ஸோ அந்த மாதிரி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொன்னா அமாவாசை தினத்தன்று நம்ம சொல்லலாம்.
ம், ம்.
அதுவும் இந்த கார்த்திகை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நிறைய கடவுளோட நம்ம வந்து விரதம் இருந்து கடைபிடிச்சு நல்லா ஹெல்த்தியா இருக்கக்கூடிய மாதமும் கார்த்திகை மாதம் தான். அப்ப அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது அன்றைக்கு நம்ம முன்னோர்களை நினைவு கூறும் வகையில நல்லா வீட்டுல படையல் போடுறது, தர்ப்பணம் செய்யறது, இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம அன்றைக்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். முக்கியமாக அந்த காக்கைக்கு வந்து நம்ம வந்து சாதம் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது நம்ம முன்னோர்களே வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்கு. ஸோ அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு இந்த தானம் செய்வாங்க. ஸோ மற்றவர்களுக்கு நம்ம வந்து எது வேணாலும் கொடுக்கலாம். இப்போ வந்து அன்னதானம் கொடுக்கலாம், உடைகள் நிறைய பேர் வாங்கி கொடுப்பாங்க, அவர்களுக்கு இல்லாத பொருட்கள் நம்மளால முடிஞ்சது. ஸோ அந்த மாதிரி தானம் கொடுக்கும் பொழுதும் நம்மளுடைய கர்ம வினைகள் தீர்க்கப்படுது.
அப்படின்றதும் நம்ம வழி வழியாக ஃபாலோ பண்ணிட்டு வர ஒரு விஷயம்தான். முக்கியமாக அமாவாசை அன்னைக்கு இந்த உணவு முறை ரொம்ப முக்கியம். பொதுவாகவே அமாவாசை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஸோ கட்டாயம் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நம்ம அசைவ உணவு எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அமாவாசை அன்னைக்குமே நம்ம அசைவ உணவுகள்லாம் எடுக்காம, ஸோ காலையில நல்லா நீராடிட்டு கடவுளுக்கு நல்லா அந்த படையெல்லாம் செஞ்சுட்டு இந்த விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். அமாவாசை அன்னைக்கு தான் அந்த பூமியிலும் சரி, நமக்கு கதிர்களும் சரி, ஸோ அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நம்ம உடலையும் நடக்கிறதுனால இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர்றது முக்கியமானது. இப்போ காலையில் அந்த அகத்தி கீரைன்னு ஒரு விஷயம் இருக்கு.
ஆமாம்.
ஸோ பசுவுக்கு அகத்தி கீரையை கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்மளுடைய பாவங்கள், கர்ம வினைகள் தீர்க்கப்படுறதும் நம்ம பசுவுக்கு அந்த அகத்தி கீரையை வந்து கொடுக்கறதும் நம்மளுடைய கர்ம வினைகள் தீர்க்கப்படுறதாக ஐதீகம் இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. ஸோ அந்த டைம்ல விரதம் இருக்கக்கூடிய டைம்ல எடுக்கக்கூடிய சில உணவுகள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த உணவுகள் சேர்த்தும் நம்ம வந்து தேன் தினை மாவு சொல்லியிருக்கோம், உளுந்து கஞ்சி சொல்லியிருக்கிறோம், பாலும் பழமும் சொல்லியிருக்கிறோம். இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அமாவாசை அன்று ஒரு நாள் மட்டும் நம்ம வந்து வெங்காயம் பூண்டு இதை மட்டும் அன்றைய ஒரு நாள் நம்ம தவிர்த்துட்டு ஸோ கொஞ்சம் விரதம் சரியாக கடைபிடிச்சோம்னா கடவுளோட முழு அருளையும் நம்மளால பெற முடியும்.
Super super. அதாவது கார்த்திகை அமாவாசைன்றது ஒரு சிறப்பான அமாவாசை.
நாள்
எல்லா அமாவாசை மாதிரி இல்லாமல் இது ஒரு சிறப்பான அமாவாசைன்னு சொல்கிறீங்க.
சிறப்பு வாய்ந்தது.
Thank you, thank you ma'am.
Thank you.
ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு வந்து நிறைய அமாவாசைகள் வருது, நிறைய பார்த்துருப்பீங்க. பட் கார்த்திகை மாதத்துலேயே அந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே ஃபாஸ்டிங் இருந்தால் நல்லதுன்னு மேம் சொல்கிறாங்க. அந்த மாதம் ஃபுல்லாக, அந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாக விரதம் இருந்தால் அவ்வளோ நல்லதுங்கிறாங்க. அந்த மாதத்தில் வர அம்மா அந்த கார்த்திகை மாதத்தில் வர அமாவாசையில் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாதுன்றதை நீங்களே அவங்க சொல்லி நீங்களே கேட்டிருப்பீங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய வந்து நம்ம முன்னோர்கள்லாம் வந்து பார்ப்பாங்களாம், அவங்களுக்கு நிறைய காக்கைக்கு சாப்பாடு வச்சு அது அவங்களுக்கே போய் அந்த முன்னோர்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை விட மெயினாக அன்னதானம் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு யாராவது ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வச்சா கூட அது அவ்வளோ நல்லது. நம்ம முன்னோர்களோட வாழ்த்து, அவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்கள், சிறப்பாக சாமி கும்பிடுங்க, நல்லா விளக்கேற்றுங்க, நல்ல தெய்வ வழிபாடு பண்ணுங்கள். Thank you.